வாங்க நண்பர்களே, தி Entrepreneurs Mediaக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்களுடன் சேர்ந்து வாழ்க்கையில் உயர்வு பெறுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு உங்க வியாபாரம், பணம், அறிவு மற்றும் வாழ்க்கையை மேம்படுத்துங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாப் பிராக்டரின் பண ஈர்ப்பு விதி. இது வெறும் கோட்பாடு இல்ல, ஒரு உண்மை. நம்ம மனசுல பதிஞ்சிருக்கும் பணம் கஷ்டம்ங்கிற எண்ணம் தான் நம்மளை தடுத்து நிறுத்துது. இதைத்தான் பாப் பிராக்டர் பாராடம்னு சொல்றார். பணம் எப்படி வரும்? பணம் கடின உழைப்பால் மட்டும் வராது, உங்க உணர்வுகளால வரும். நீங்க பணத்தை பத்தி பயப்பட்டா வறுமைதான் வரும். நீங்க பணக்காரரா ஆகணும்னு நினைச்சா முதல்ல பணக்காரரா உணர்ந்து வாழணும். உங்க அதிர்வுகளை மாத்தணும். நீங்க செய்ய வேண்டியது நேர்மறை எண்ணம். பணம் எனக்கு ஈஸியா வரும்னு தினமும் சொல்லுங்க. நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க. கற்பனை செய்யுங்க. கடன் இல்லாம சந்தோஷமா சுதந்திரமா வாழ்றதா கற்பனை செய்யுங்க. உங்கள் உங்கள் புதிய வடிவத்தில் வாழுங்கள். பாப் பிராக்டர் முடிக்கிறப்ப சொல்றார், நீங்கள் விரும்புவதை அல்ல, உணர்வதை தான் ஈர்க்கிறீர்கள். உங்க நிதி நிலையை மாத்த விரும்பினா வங்கியில இல்ல, உங்களுக்குள்ளேயே தொடங்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு சவால். அடுத்த முப்பது நாட்களுக்கு நீங்க ஏற்கனவே உங்க புதிய வடிவத்துக்கு மாறிட்டதா வாழுங்க. தினமும் எழுதுங்க, உங்க நிதிநிலை முழுசா மாறிவிட்டது போல. உங்க வெற்றிகளை விரிவாக கற்பனை செய்யுங்க. சுதந்திரம், பாதுகாப்பு, தாராள மனப்பான்மை உணர்வுகளை உணருங்க. இல்லாதத பத்தி குறைவாக பேசுங்க, வர்றத பத்தி அதிகம் கவனம் செலுத்துங்க. உங்க ஆற்றல் அந்த புதிய உண்மையோட உங்க ஆற்றல் அந்த புதிய உண்மையோட எப்படி ஒத்து போக ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. தாமஸ் எடிசன் பல்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் முறை முயற்சி செஞ்சார். ஏன் விட்டு கொடுக்கலன்னு கேட்டப்ப, நான் ஆயிரம் முறை தோல்வி அடையல, ஆயிரம் வழிகளை கண்டுபிடிச்சேன்னு சொன்னார். இது விடாமுயற்சி மட்டுமல்ல, இது சிந்தனையின் கட்டமைப்பு. எடிசன் தன்னை ஏற்கனவே உலகை ஒளிர வைக்கும் நபரா கருதினார். இறுதியில் உலகம் அதை உண்மையாக்கியது. நீங்க மேதையா இருக்க தேவையில்லை. இப்போவே புதிய முறையில வாழ முடிவு செய்யுங்க, ஒரு புதிய உள்நிலையுடன். அப்புறம் எல்லாமே தானா சீரமைக்கப்படும். அந்த பணம், அந்த சுதந்திரம், அந்த வெற்றி உங்களுக்கு தூரமா தோணலாம். ஆனா அவை ஏற்கனவே இருக்கு. நீங்க அந்த சரியான அதிர்வெண்ணோட இணைஞ்சா போதும். உண்மையான மாற்றம் மனசுல தொடங்குது. செழுமை உங்க வெளியே இல்ல, அது உங்களுக்குள்ள இருக்கு. உங்க புதிய மன கட்டமைப்போட விடுவிக்கப்பட காத்திருக்கு. உங்க உண்மையை மாத்துறதுக்கு வரம்புக்குட்பட்ட நம்பிக்கைகளை விட்டுடுங்க. நீங்க ஏற்கனவே செழுமைக்கு தகுதியானவர் என்பதை ஏத்துக்கோங்க. இப்போ நீங்க அடுத்த படியை எடுக்கும்போது நீங்க அறிவின் இன்னொரு படிக்கு உயருறீங்க. முன்பை விட சிறந்த நபரா மாறுறீங்க. இந்த பயணம் இப்போதான் தொடங்கியிருக்கு. நான் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். நீங்கள் பணக்காரராக வெகு விரைவில் மாறுவீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல நான் பணக்காரன்னு டைப் பண்ணுங்க, அல்லது ஆழ்மன சக்தின்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம த Entrepreneurs Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.